வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் பார்க்குறீங்க, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். துரோகம் வலிக்கும், துரோகத்தின் வலி உயிரை இரண்டாக கிழிக்கும். அதற்காக பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்காதீர்கள். புது நண்பர்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய வீடியோ மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. அது உங்கள் நிம்மதியை தான் தொலைக்கும். காலம் அதன் கருமத்தை கச்சிதமாக செய்யும். அதுவரை பார்த்து கொண்டிருங்கள், போதும். பல நீண்ட நெடிய இரவுகள், தூக்கத்தை தொலைத்த இரவுகள், அடி உதை வாங்கு வாங்கிய இரவுகள், காதலை மறைத்த இரவுகள், இதயத்தை பிழித்த இரவுகள், அத்தனை இரவுகளும் ஒரு நாள் விடியும். யாரும் அறியாத, யாரும் பார்த்திராத சோகம் இழைத்தவர்கள் எல்லாம் ஒரு நாள் புன்னகையாக மாறும், நிம்மதியாக மாறும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். ஒன்றை இழந்தால் தான் இன்னொன்று கிடைக்கும். இழந்ததை நினைத்து வருத்தப்படாமல் கிடைத்ததை வைத்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். என்றோ இழந்ததை நினைத்து இன்று புலம்பாதே. நாளைய நாள் நல்ல நாள் என்று நினைத்து வாழ். நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பது நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. நம்மை நிர்ணயிக்கும் இரண்டு விஷயம்: நம்மிடம் ஒன்றும் இல்லாத போது நம் பொறுமை, நம்மிடம் எல்லாம் இருக்கும் போது நம் நடத்தை. இழந்ததை நினைத்து வருந்தாதீர்கள். நாம் அமைந்து கொள்வது அல்ல வாழ்க்கை, நமக்கு அமைவது தான் வாழ்க்கை என்று புரிந்து கொள்ளுங்கள். நிரந்தரமில்லாத உலகம், சுயநலம் நிறைந்த உலகம், யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டும் இங்கு நிஜம். உன்னை விலக்கியவர்களை விட்டுவிடு. ஏனெனில் இங்கு நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை. ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உண்மை.
கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இந்த உலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயம் தேடி விடாதே. நியாயங்களை தேடினால் நிம்மதி இழந்து விடுவாய். வேதனைப்படுத்தியவர்களை வேரோடு மறந்து விடுங்கள். அன்பு செலுத்தியவர்களை ஆயுள் வரை மனதில் பதிய வையுங்கள். நேசிப்பவர்களை பாராட்டு, தேவைப்படுபவர்களுக்கு உதவி உதவு, காயப்படுத்துபவர்களுக்கு மன்னித்துவிடு, விலகியவர்களை மறந்தே விடு. நாம் சிரிக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி சிரிப்பே வரலனாலும் சிரிக்கணும். நாம் வாழணும் என்று நினைக்கிறவங்க முன்னாடி அழுகையே வந்தாலும் அழக்கூடாது. உனக்கு மற்றவர்களை ஏமாற்ற தெரியவில்லை என்பதை தான் உனக்கு பிழைக்க தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கின்றது. வாழ்க்கையில் தோல்வி மட்டும் தொடர்ந்து வந்தால் தோற்று கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தமில்லை. தோல்வியை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனித குணம். நல்லவனிடம் கண்ட ஒரு தவறுக்காக அவனை விட்டு விலகாதே. கெட்டவனிடம் கண்ட ஒரு நற்செயலுக்காக அவனிடம் சேராதே. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள யாரை வேண்டுமானாலும் கெட்டவராக்கும் காலம் இது. அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.